ஆன்மீகன்ற பொருளை ஏமாத்துறவங்களோட ஏமாறுறவங்க தான் அதிகம். நீங்கள் விரல் விட்டு எண்ணிடலாம் ஏமாத்துறவங்கள. பாவம் ஏமாறுறவங்கள எண்ணவே முடியாது. எண்ணிக்கையற்ற மனிதர்கள் ஏமாந்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால் ஏமாத்துறவங்களை மறந்துட்டு ஏமாறுறவங்கள பார்ப்போம். ஏன் அப்படின்னா ஏமாறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் நான் ஒரு ஏழையாக இருக்கிறேன், இல்லை எனக்கு வறுமை, வேறு வேறு காரணம், ஆண்மையின்மை, பெண்மையின்மை, இது மாதிரி பல காரணம் இருக்குது. உடல் ஆரோக்கியமின்மை, மன ஆரோக்கியமின்மை, இதெல்லாம் யாரோ ஒரு புனிதமானவர்கிட்ட இருக்கும், இருந்தது. இப்போ அந்த இடத்த நிரப்பத்துக்காக நடிகர்கள் வராங்க. நீங்கள் நேரடியாக பேசாமையே அவர்களை ஏற்றுக்கொண்டது உங்கள் குற்றம். கேள்விகளை அவங்கக்கிட்ட போய் கேட்கல. கேள்வி கேட்க உரிமை இல்லாத இடத்துல போகிற யாருமே முட்டாளுங்க தான். நீங்கள் இருக்கிறீங்க, என்னை கேள்வி கேட்கறதுக்கு நான் அதிகாரம் கொடுத்தா தான் என்னை பற்றின ஒரு தெளிவு உங்களுக்கு புரியும். ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். இப்போ இன்னொரு நாளுமே எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி என்னை பார்த்து ஆன்மீகம்னு கேட்டால் நான் ஒரு பதில் சொல்கிறேன். அதுக்கு அதுக்கான விளக்கமும் கூட நான் தர தயாராக இருக்கணும். அதுக்கு அடுத்தடுத்து கேள்வி போய் உங்களுக்கு கேள்விகளற்ற ஒரு மனநிலை உருவாகணும். ஸோ மக்களுக்கு ஆன்மீகம்னா என்னன்னு புரிய வச்சா அந்த ஏமாத்துறவங்களாம் இல்லாமல் ஆயிடுவாங்க.
புனிதர்கள் அப்படின்னு சொல்றீங்களா? ஆன்மீகவாதிகள்னாலே புனிதர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த புனிதர்கள் அப்படின்றத பாமர மக்களோ இல்ல சாதாரண மக்களோ எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ புனிதமானவர்கள்னா எனக்கு வாய்ப்பு தருவாங்க, என்னை கூட பேசுவாங்க, என்னை விசாரிப்பாங்க, நல்லா இருக்கிறியான்னு கேட்பாங்க, நல்லா இருக்கிறதுக்கான ஆலோசனை சொல்லுவாங்க. அவங்க தான் புனிதமானவர்கள்.